Media entertainment நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதவ் ஆதிரை அவருடைய இயக்கத்தில் தண்ட காரணயம் இந்த திரைப்படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. தண்ட தாரண்யம்னு அதனுடைய அர்த்தம் வந்து படத்தில் எதுவுமே சொல்லலை. ஆனால் படம் முடிகிறப்போ இந்த படம் வந்து உண்மையிலேயே வந்து நார்த் சைடில் வந்து நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவத்தினுடைய கதைன்றது வந்து படம் முடிகிறப்போ போட்டிருக்காங்க. படம் வந்து தொடங்கும் பொழுது ஒரு காட்டு பகுதியிலேருந்து தொடங்குது. அங்கே வந்து கலையரசன், இந்த படத்தினுடைய கதாநாயகனாக கலையரசன் மற்றும் அட்டகத்தி தினேஷ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. மற்றும் ரித்விகா, பாலமுருகன் போன்ற நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் டான்சிங் ரோஸ், சார்பட்டா திரைப்படத்தினுடைய வில்லனாக நடித்த டான்சிங் ரோஸ் வந்து இதில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் சிறப்பாக தான் பண்ணியிருக்காரு. மிலிட்ரி பேஸ்டு சப்ஜெக்ட் மாதிரி கொண்டு போய் பழங்குடியினர்கள் வந்து அந்த ஊரில் வந்து பாதிக்கப்படுறாங்க. அங்கே ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து தினேஷோடைய தம்பியாக வந்து நடிக்கிற கலையரசன் வந்து ஒரு ஏழு வருஷமாக வந்து ட்ரெயினியாக வந்து இருக்கார். அவருக்கு பர்மனெண்ட் பண்ணாமல் அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க ஊரில் வந்து நிலத்தெல்லாம் விற்று ஒரு ட்ரைனிங் கேம்ப் மாதிரி நார்த்தில் வந்து இவங்களை அனுப்புகிறாங்க. அந்த நார்த்தில் அந்த ட்ரைனிங் கேம்பில் இவங்களை வந்து நீங்கள் வந்து நக்சலைட்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டிங்கன்னா உங்களை வந்து டிபார்ட்மெண்ட்டில் எடுத்துப்போன்னு சொல்லிட்டு ஃபேக்காக சொல்லி ஒரு கேம்ப் மாதிரி போயிட்டு அங்கே ட்ரைனிங்கில் நடக்கிற விஷயங்கள் தான் அந்த படத்துடைய மீதி கதை. ரஞ்சித்துடைய தயாரிப்பில் இந்த திரைப்படம் வந்திருக்கு. ரஞ்சித்துடைய தயாரிப்பின்னோடனே ஜாதி அடிப்படைய படமாக இருக்கும்ன்ற ஒரு பயத்தில் தான் நான் உள்ளே போனேன். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தெளிச்சு விட்டுருக்காரு இயக்குனர். ஆனால் இது ஜாதிய சம்மந்தமான திரைப்படம் அல்ல, உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் கொண்ட ஒரு திரைப்படம். அங்கே நார்த்தில் இருக்கிற அந்த மிலிட்ரி கேம்பில் வந்து கலையரசனை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. அதையெல்லாம் தாங்கி அவர் எப்படி வந்து எப்படியாவது ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு தன்னுடைய பழங்குடி மக்களுக்காக வந்து நான் அந்த போஸ்டிங்கில் வந்துட்டேன், நீங்களும் அதுக்கு அடுத்த லெவலில் வரணும் அப்படின்னு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி அவர் வரணும்னு நினைக்கிறது தான் தினேஷ் அவர்கள் அமைச்சிருப்பாரு. அது நடந்ததான்றது தான் கதை.
ஆனால் இதை வந்து காட்டில் இருக்கிற போர்ஷன்லாம் வந்து கொஞ்சம் நல்லா எடுத்திருக்காங்க. ட்ரைனிங் கேம்பில் இருக்கிற விஷயங்கள்லாம் நல்லா தான் எடுத்திருக்காங்க. ஆனால் படத்தினுடைய இது வந்து லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த திரைப்படம் வந்து ரெண்டு ட்ராக்காக கதை வந்து போகுது. ஒன்று வந்து அந்த பழங்குடியினர் காட்டில் இருந்து வெற்றி பெறணுன்ட்டு கேம்புக்கு போன ஒரு கதை ஒரு பக்கமும், இந்த பக்கம் அவருடைய அண்ணன் தினேஷ் அவர்கள் வந்து அங்கே ஊர் பெரியவர் ஒரு நாள் பாதிக்கப்பட்டு அவர் எப்படி அவருக்கு எதிர்த்து போராடுறதுன்றது தான் கதை. எண்டில் வந்து ஒரு டச்சிங் கிளைமேக்ஸோட தான் முடிச்சிருக்காங்க. அந்த கிளைமேக்ஸ் வந்து மக்கள் மனதில் பதிஞ்சுதான்னு படம் பார்க்குறவங்க தான் சொல்லணும். கலையரசன் நடிப்பு வந்து மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கலையரசனை பொறுத்தவரை மதராஸ் அந்த திரைப்படத்தில் வந்து ரஞ்சித் மூலியமாக இரண்டாவது கதாநாயகனாக அறிமுகமானார். அது என்ன மிஷ்கின் படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. வாழை திரைப்படத்திலையும் இப்போ வந்து நடிச்சிருப்பாரு. மிக சிறப்பான நடிகர். அவரை தொடர்ந்து புலன், நம்ம விசாரணை மற்றும் இப்போ கடைசியாக வந்த ரப்பர் திரைப்படத்தில் வந்து கெத்துன்ற கேரக்டர் நடித்த தினேஷும் மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. ரப்பர் பந்து அளவுக்கு இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமானா ஒரு ஆச்சரியக்குறி தான். காரணம், மிக பிரம்மாண்டமான படப்பிடிப்பு, நல்ல ஃபோட்டோகிராஃபிலாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு ட்ராக்காக போகிற கதை வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. கொஞ்சம் வந்து ஆடியன்ஸ் வந்து பொறுமையை சோதிக்கணும் தான் சொல்லணும். இயக்குனர் மற்றும் தினேஷ் கலையரசன் அவர்களுக்கு வந்து நம்ம தமிழ் மீடியா என்டர்டெயின்மெண்ட் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலங்களில் இயக்குனர் திரைக்கதை அமைப்பை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தால் இந்த படம் இன்னும் கொஞ்சம் ரசிகர் மத்தியில் வந்து நல்லா பதியும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் மீடியா என்டர்டெயின்மெண்ட் அனைவருக்கும் வரும் வாரங்களில் இதுபோல் தமிழ் அல்லாது பாலிவுட், ஹாலிவுட் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை காணலாம். நன்றி, வணக்கம். விஜயகுமார்.